வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. டிவைன் ஜோதிட நேயர்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இதுவரைக்கும் ஆதரவு நல்கிய அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் உலகத்தில் உள்ள கோடான கோடி ரசிகர்களுக்கும் மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ என்ன அந்த பதிவில் பார்க்க போகிறோம்னா, புரட்டாசி மாதம், புரட்டாசி மாதத்தோடைய சிறப்பு என்ன? இருக்கிற 12 மாதங்களில் புரட்டாசி மாதம் மட்டும் தன்னுடைய சிறப்பு என்ன? புரட்டாசி மாதம் விஷ்ணுவுக்கு, அதாவது ஸ்ரீமன் நாராயணனுக்கு உகந்த மாதம். Purattasi அப்படின்னு சொன்னாவே உத்தராயணம் தட்சிணாயனம்னு பேரு. இந்த தட்சிணாயன மாதத்துல, பெண் மாதத்துல இந்த புரட்டாசிங்கிறது ஸ்ரீமன் நாராயணனுக்கு உகந்த மாதம். ஒரு வருஷத்துல 12 மாதங்கள், ஒரு சில மாதத்துல ஒவ்வொரு நாள் விசேஷம், தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி ஒரு மாதமே ஃபுல்லாவே விசேஷமான உள்ள மாதம் எதுன்னு சொன்னா அது புரட்டாசியும் மார்கழியும் தான். ரெண்டே ரெண்டு மாசம் மட்டும்தான். ஒரு மாசம் சிவனுக்கு, ஒரு மாதம் பெருமாளுக்கு, ஒரு மாதம் அம்பாளுக்கு. ஆடி மாசம், இந்த ஆடி வெள்ளிக்கிழமை, இந்த ஆடியிலேருந்து மார்கழிக்குள்ள இந்த 3 மாதங்களும் சிறப்பான மாதங்களே. இந்த புரட்டாசி மாதம் வந்து தட்சிணாயன காலத்துல ஆடியிலேருந்து மார்கழிக்குள்ள இந்த பூமி வந்து தெற்கேந்து வடக்கமாக சுத்துறது, அதாவது ரிவர்ஸில் சுத்துறது. பூமியினுடைய சுற்றுப்பாகையில் வந்து பூமி வந்து இப்படி இருக்கிறதுனால இந்த பெண் மாதம்னு சொல்கிறோம். இந்த மாதத்தை தான் பெண்களுக்கு சிறப்பான மாதம், அதாவது முன்னோர்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி, விஜயதசமி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அது மாதிரி இந்த வரக்கூடிய 4 சனிக்கிழமை இல்லை 5 சனிக்கிழமை, அது இந்த வருடம் 5 சனிக்கிழமை வருது. 5 சனிக்கிழமை எல்லா விஷ்ணு ஆலயங்களையும் நீங்கள் போய் வழிபாடு செய்யணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். உங்கள் ஊர் பக்கத்தில் எங்கெங்கெல்லாம் பெருமாள் இருக்கோ, சென்னையில் இருந்தாலும் பார்த்தசாரதி பெருமாள், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள், எந்தெந்த ஊரில் இருக்கீங்களோ 108 வைணவ ஸ்தலத்தில் எங்கெங்கெல்லாம் பெருமாள் இருக்கோ அந்த ஸ்தலத்தில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணியம். ரெண்டாவது, இந்த வருஷம் அமாவாசை, அதாவது வந்து இந்த வருஷம் புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அப்புறம் வளர்பிறை 9 நாளும் நவராத்திரி. இந்த நவராத்திரி வந்து பெண்களுக்காகவே படைக்கப்பட்ட நாள்.
இந்த நவராத்திரி பூஜைங்கிறது கொலு வைப்பாங்க. இந்த கொலு வந்து பெண்களுக்காகவே படைக்கப்பட்ட நாள். குழந்தைகளுக்காக இந்த கொலு பூஜை பண்ணுறது வந்து குழந்தைகள் இல்லாத இந்த பெண்கள் கொலு பூஜையில் கலந்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக குழந்தைகள் கிடைக்கும். ரெண்டாவது வந்து இந்த நவராத்திரி வந்து லலிதா சகஸ்ரநாமம் உருவான இடம் இந்த புரட்டாசி மாதம் தாங்கிறேன். லலிதா சகஸ்ரநாமம் காஞ்சி பெரியவர்களால், அதாவது காஞ்சி பெரியவர்களால் சன்னியாசம் பண்ண இடம் வந்து, அதாவது உபன்யாசம் செய்யப்பட்ட இடம் வந்து திருமீயச்சூர் லலிதாம்பிகை. அது மாதிரி எல்லா விஷ்ணு ஆலயங்கள்லையும் இந்த நவராத்திரி விழா கண்டிப்பாக கொண்டாடும். அவங்கவுங்க வீட்லேயும் கொலு பொம்மைகள் வச்சு நீங்கள் பெருமாளை வழிபடலாம், ஸ்ரீமன் நாராயணனை வழிபடலாம். இந்த புரட்டாசி மாதம் வந்து ஆடி முடிந்து ஆவணி முடிந்து புரட்டாசி அப்படின்னு வர்றப்ப இந்த பெண் மாதங்களில் ஏன் இந்த பெண் மாதத்தில் அசைவ உணவை தவிர்க்கணும் அப்படின்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, எல்லா நாள்லையும் சூரியனுடைய வெப்பத்தை வடக்கேந்து தெக்கமாக பூமி சுழற்சியில் இருக்கும்போது சூரியனுடைய வெப்பம் அதிகம். அதாவது ஆடியிலேருந்து மார்கழியில தெற்கேந்து வடக்கமாக சுற்றுறப்ப பூமியினுடைய குளிர்ச்சி அதிகம். அதாவது நீர் பகுதி, அதாவது பெண் தன்மை கொண்டது. இந்த பக்கம் தை மாசத்துலேருந்து ஆனி மாதம் வரைக்கும் வெப்பம், சூரியனுடைய ஆதிக்கம். ஆடியிலேருந்து மார்கழி வரைக்கும் பெண் தன்மை, அதாவது வந்து சந்திரனுடைய ஆதிக்கம். அப்போ இந்த மாதம் புரட்டாசி மாதம் வந்து நீ உடம்ப க்ளீனாக கூலிங்காக, அதாவது வந்து உடம்ப நீங்கள் வந்து சூடோட அந்த அந்த கிளைமேட் மாறக்கூடியது. பெண் மாசத்துல கன்னி ராசியில சூரியன் நிற்கக்கூடிய இடம். அந்த சமயத்தில் 4 சனிக்கிழமையும் பெருமாளுக்கு விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா மூவேழு 21 லோகத்திலையும், அதாவது 7 7 49 லோகம்னு சொல்றாங்கல்ல, மூவேழு 21 லோகத்தில் செஞ்ச விடுபட்டது, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்து அறியாமல் செஞ்ச திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்களுக்கு இந்த மகாலய பட்சம்னு ஒன்று நடக்குது. பௌர்ணமி அன்னைக்கு மக்கியா நாள், அதாவது செப்டம்பர், அதாவது வந்து அக்டோபர் மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் 7ஆம் தேதியிலேருந்து மகாலய பட்சம் நடக்குது. மகாலய பட்சத்தில் தேய்பிறை பௌர்ணமிக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் போய் கொடுத்துட்டு வர்றது மிகப்பெரிய சிறப்பு. திருப்புல்லானி போய் மகாலய பட்சத்தில் தவசம் கொடுத்துட்டு 108 வைணவ ஸ்தலத்தில் திருப்புல்லானிங்கிற ஊர் இருக்குது, சேதுக்கரை திருப்புல்லானின்னு ஒரு ஊர் இருக்குது, பெருமாளுடைய ஸ்தலம். அந்த ஊரில் போய் நீங்கள் வைணவ ஸ்தலத்தில் தவசம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா எத்தனையோ செய்த பாவங்கள் நீங்கள் விலகும், எத்தனையோ செய்த பாவங்கள் உங்களுக்கு விலகும். வைணவ ஸ்தலத்தில் போய் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு வர்றது. ரெண்டாவது ஒரு ஸ்தலம் இருக்கு, திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள். வைணவ ஸ்தலத்தில் திருக்கண்ணபுரம். எந்த ஒரு சிவாச்சாரியர், எந்த ஒரு கோயிலையும் சிவாச்சாரியார் தான் தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஆனால் பட்டாச்சாரியார் தவசம் கொடுக்குற இடம் ரெண்டே ரெண்டு இடம் தான். ஒன்று திருப்புல்லானி, ஒன்று திருக்கண்ணபுரம். இந்த ரெண்டு ஊரில் போய் தவசம் கொடுத்துட்டு வந்தால் நல்லது. ஏன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் அவ்வளோ சிறப்புகள் இருக்குது சார். இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து நாலு சனிக்கிழமையும், அதாவது 5 சனிக்கிழமையும் போய் அசைவம் சாப்பிடாம, ஏன் இங்கே அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா, காலபுருஷனுடைய 6வது வீடு கன்னி. அந்த கன்னி ராசியில சூரியன் பிரவேச, கன்னிங்கிறது அடி வயிறு சார். அந்த வயிறு அந்த சமயத்துல கூலிங்கா இருக்கும். சாப்பிட்ட உணவு செரிக்காது. சூரியன் போய் புரட்டாசி மாசம் தான், அது மழை மாசம்னு பேர் புரட்டாசி மாசம். கன்னி மாதத்துல போய் சஞ்சாரம் பண்றப்ப உடல் பாடி எல்லாம் சுத்தமா இருக்க வேண்டிய, அதாவது நாடி நரம்புகள் தசை நரம்புகள் எல்லாம் சுத்தம் செய்யக்கூடிய நேரம் அது. அந்த சமயத்துல நீங்க சைவமா இருந்து பெருமாளை வணங்கி துளசி தீர்த்தம் சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்புல உள்ள கழிவு, போக்குவரத்துகள், யூரின், மோஷன் இது எல்லாமே ஃப்ரீயா இருக்கிறதுக்கு காரணம் அந்த புரட்டாசி மாதம் தான் சார். 5ஆம் இடங்கிறது, 4ஆம் இடங்கிறது மார்பு, 5ஆம் இடங்கிறது மனசு, அடி மனசு, 6ஆம் இடங்கிறது வயிறு. இந்த வயிறு சம்பந்தமான உபதைகள், செரிமான தொந்தரவுகள் இருக்காம இருக்கிறது தான் அசைவ பொருளை சவுத்தாங்க. புரட்டாசி மாசம் இந்த மாதிரி 4 சனிக்கிழமையும் வையி, 4 கிழமையும் போய் பெருமாளை போய் ஜீவனம் பண்ணிட்டு வா. நம்ம மக்களுக்கு சயின்ஸ் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னாவும் இது உடம்பை கெடுக்குது. நீங்க புரட்டாசி மாசம் என்வி சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்பு 12 மாசத்துல இந்த ஒரு மாசம் மட்டும் நீங்க சாப்பிடாம இருந்தா 12 மீதி 11 மாசமும் தப்பிச்சுக்கிறீங்க. ஆனா இந்த ஒரு மாசத்துல நீங்க அசைவம் சாப்பிட்றீங்கன்னா இந்த 12 மாசத்துக்கு படாத அவதிப்படுறீங்கிற. இந்த அசைவம் சாப்பிட்றவங்களுக்காக மறுபடியும் நான் சொல்றேன், இந்த புரட்டாசி மாசத்துல வேற எந்த மாசத்துல வேணாலும் நீங்க சாப்பிடுங்க. இந்த புரட்டாசி மாசத்துல ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா 11 மாசமும் நீங்க தொல்லை இல்லாம இருக்கிறதுக்கு, இந்த உடம்பு உங்களுக்கு மறுபடியும் ரீஃப்ரெஷ் பண்ணி எடுத்து கொடுத்து செரிமானத்தை நல்லபடியா கொடுக்கறதுக்கு இந்த புரட்டாசி மாசம் ஒரு மாதம் சாப்பிடாம இருங்க. இதான் கன்னி ராசியில. அந்த கன்னி ராசிங்கிறது புதனுடைய வீடு. புதன்னா நரம்பு, நரம்பு, ஸ்கின்னு, அலர்ஜி, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, செரிமான ஜீரண கோளாறு, அதாவது சுவாச கோளாறுன்னு பேரு புதன்னா. இது சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லாம இருக்கிறது தான் இந்த புரட்டாசி மாசத்துல அசைவம் வேண்டாம், பெருமாளை வணங்குங்க. ஆன்மீக ரீதியா பார்த்தீங்கன்னா பெருமாளை வணங்குங்க, சயின்ஸ் ரீதியா பார்த்தீங்கன்னா அப்படி வணங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதத்துல வரக்கூடிய நவராத்திரி அம்பாளுக்கு உகந்தமான நேரம். ஒவ்வொரு வீட்லையும் கொலு பூஜை வைக்கலாம். நவராத்திரி வந்து அமாவாசை முடிஞ்சு பிரதமை, திவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி இந்த 5 நாளும் திருமீயச்சூர் போய் லலிதாம்பிகை இல்லாட்டி பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலில் போய் நீங்கள் கொலு பொம்மை பார்த்துட்டு 5 பேருக்கு ரவுக்க பிட்டு, அதாவது வந்து மங்கள பொருள்னு சொல்லுவாங்க, குங்குமம், சந்தனம், மஞ்சள் துணி, ரவுக்க பிட்டு இதெல்லாம் வாங்கி வச்சு தானமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய கட்டாயமான பிரார்த்தனை என்னவோ அது கண்டிப்பாக நடக்கும். இது அம்பாளுக்கே உகந்த மாதம் நவராத்திரி. எப்படி சிவனுக்கு ஒரே ஒரு நாள் மாசி மாசத்துல வரக்கூடிய மாச சிவராத்திரியோ மகா சிவராத்திரியோ, அது மாதிரி அம்பாளுக்கு வரக்கூடிய 9 நாளும் மிகுந்த மாதம் புரட்டாசி மாதங்கிற. இந்த புரட்டாசி மாதத்துல யார் ஒருவர் போய் அம்பாளை வணங்கிட்டு வராங்களோ, பெண் தெய்வத்தை வணங்குறாங்களோ அவங்க மேலும் மேலும் வெற்றியை கிடைக்கும்.
யாரெல்லாம் ஆடி மாதத்தில் பிறந்திருக்காங்களோ, யாரெல்லாம் கார்த்திகை மாதத்தில் பிறந்திருக்காங்களோ, யாரெல்லாம் மீன மாதம் அதாவது பங்குனி மாதத்தில் பிறந்திருக்காங்களோ, ஆடி கார்த்திகை பங்குனி மாதத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக போய் பெருமாளை வணங்கணும். அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் யாரெல்லாம் ஆனி, Purattasi, மார்கழி, பங்குனி இந்த மாதத்தில் பிறந்தவங்களும் கண்டிப்பாக போய் பெருமாளை வணங்கணும். இந்த புரட்டாசி மாதம் 4 மாதமும் 5 சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளை வணங்கி தழுவை போட்டு பாயாசம், பருப்பு பாயாசம், பச்சரிசி பாயாசம் வச்சு சாமி தரிசனம் பண்ணுறவருக்கு மேலும் மேலும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் நன்மையும் ஏற்படுத்தும். அடுத்தபடியாக இந்த மகாலய பட்ச அமாவாசைன்னு பேர், இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறது. திருக்கண்ணபுரம் அண்டு திருப்புல்லானி இந்த 2 கோயில் முக்கியமான கோயில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த 2 கோயிலில் போய் தேய்பிறை, அதாவது தேய்பிறை துவாதசி, தேய்பிறை ஏகாதசி, தேய்பிறை துவாதசி, இல்லை தேய்பிறை தசமி, இந்த 3 நாளில் போய் தவசம் கொடுத்துட்டு திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா எத்தனையோ செஞ்ச பாவ மூட்டைகள் உங்களுக்கு அவிழ்க்கப்படும், கர்ம பதிவுகள் நீங்கப்படும். தேய்பிறையில் இந்த 15 நாளும் கொடுக்கலாம். பிரதமை, துவிதியை, திருதியன்னு இந்த 15 நாளில் கொடுக்கலாம். முக்கியமாக தேய்பிறை நவமி, தேய்பிறை தசமி, தேய்பிறை ஏகாதசி, தேய்பிறை துவாதசி, இந்த 4 நாளில் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எத்தனையோ மடங்கு தெரிந்தும் தெரியாமலும் அறிந்த கண்ணுக்கு தெரியாத மூவேழு 21 லோகத்திற்கும் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத தவசங்கள் கொடுக்கணும்னா இந்த கோயிலில் இந்த திருப்புல்லானிலையும் இல்லை திருக்கண்ணபுரத்துலையும் போய் சாமி தரிசனம் பண்ணி தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் சிறப்பு. இல்லை சனிக்கிழமை சனிக்கிழமை போய் பெருமாளை ஜீவனம் பண்ணிட்டு துளசி தீர்த்தம் வாங்கி ஒரு முறை குடிச்சினா உங்கள் உடம்பு அப்படியே மேன்மை. எவ்வளோ பெரிய கிருமியாக இருந்தாலும் அந்த உடம்பை சுத்தம் பண்ணுங்கிறேன். உடம்பை சுத்தம் செய்யக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். அதாவது வந்து உங்கள் உடம்புல பாதி வந்து வயிறு, பாதிக்கு மேலே காலு, இந்த ஜீவனம் வந்து செரிச்சு கீழையும் போகணும் மேலேயும் போகணும், சத்தாவும் போகணும் கழிவாகவும் போகணும். இந்த கழிவு கீழே நல்லபடியாக போகணுங்கிறதுக்கு தான் உங்கள் உடம்புல உள்ள ஏற்கனவே 6 மாசமா சாப்பிட்டு இருந்த கழிவுகளை நீக்கக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த ஒரு மாதம் அசைவம் சாப்பிடாம உடம்புல உள்ள பேடு கழிவுகள்லாம் வெளியாக்கக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். ஸோ தயவு செய்து யாரும் அசைவம் சாப்பிட வேண்டாம். சாப்பிட்றவங்கள நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இதனுடைய காணொலி வாயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். இல்லை சார் நீங்கள் என்ன கம்யூனிட்டி வேணாலும் இருங்க, முஸ்லீமாக இருங்க, கிறிஸ்டினாக இருங்க, இந்த ஒரு மாதம் சாப்பிடாம இருங்க, உங்கள் உடம்புல உள்ள 11 மாதம் ரெக்கவர் ஆகிடுவீங்கிறேன். ஸோ புரட்டாசி மாதம் பெருமாள் கோயிலில் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு போகிறது ரொம்ப நல்லது. இந்த வருஷம் சனிக்கிழமையும் திருவோணமும் சேர்ந்து வருது. ஸோ இந்த வருஷம் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதம். இந்த வருடத்தில் உள்ள நவராத்திரி மிஸ் பண்ண வேண்டாம். அதுமாதிரி இந்த குழந்தைகளை விஜயதசமி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அம்பாளுக்கு இந்த 10 நாளும் நவராத்திரி விழாவில் 10 நாளும் பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிறது, பிள்ளைங்களுக்கு வந்து விஜயதசமி ஆயுத பூஜையில் வந்து வாகனங்கள், புஸ்தகம், நோட்டு, உங்கள் வீட்டு பூஜை அறைகளை சுத்தம் பண்ணுறது எல்லாமே நீங்கள் செஞ்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி அருளும் பணமும் செல்வமும் உங்கள் வீட்டில் குடிக்கொண்டே இருக்கும். ரெண்டாவது, உங்களுக்கு முன்னோர்கள் அருள் கிடைக்கணும்னா இந்த சொன்ன 4 திதியிலையும் போய் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு வாங்க. மிக்க மகிழ்ச்சி. இந்த Purattasi மாதம் வந்து மீண்டும் மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையில நன்மையும் உங்கள் வாழ்க்கையை வெற்றி அடைய செய்யணும்னு சொல்லி வாழ்த்தி விரும்பி வணங்கி கேட்டுக்கிறேன். அனைவரும் கட்டாயம் ஸ்ரீமன் நாராயணனை வணங்கி பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வருமாறு கேட்டுக்கிறேன். வாழ்த்துக்கள் சார். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். நன்றி சார். நன்றி.